நவம்பர் இரண்டாம் தேதி நிகழ்வுகள். கோவர்தன் பூஜை, இந்தியா. குஜராத்தி புத்தாண்டு தினம், இந்தியா. கல்லறை திருநாள், கத்தோலிக்கம், ஆங்கிலிக்கம். அனைத்து ஆன்மாக்களின் தினம், மெக்சிகோ. இந்திய ஒப்பந்த தொழிலாளர்களின் வருகை, மொரிஷியஸ். த. வே. இராதாகிருட்டிணன், தமிழக தமிழறிஞர், பிறந்த தினம் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து. பெ. சு. மணி, தமிழக தமிழறிஞர், எழுத்தாளர், பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று. ஜோதிலட்சுமி, தென்னிந்திய திரைப்பட நடிகை, பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு. ஷாருக்கான், இந்திய நடிகர், தயாரிப்பாளர், பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து. பாலா சரவணன், தமிழ் திரைப்பட நடிகர், பிறந்த தினம் பத்தொன்பது எண்பத்தேழு. பரிதிமாற் கலைஞர், தமிழறிஞர், நினைவு தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று. து. ச. ஆனந்தன், தமிழக சட்ட அறிஞர், நூலாசிரியர், திருக்குறள் ஆய்வாளர், நினைவு தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது.